IPL 2025 முதல் play off match RCB versus Punjab Kings அணிகள் மோதும் இன்றைய போட்டியில் வெற்றி பெற்று ஃபைனலுக்குள் நுழையப்போகும் அணி இதுதான். துல்லியமாக கணித்து கூறிய பிரபல ஜோதிடர், ரசிகர்கள் அதிர்ச்சி. அதாவது இந்த வருட IPL தொடர் என்பது லீக் போட்டிகள் முடிவடைந்து PLAY-OFF சுற்றுக்கு வந்துவிட்டது. அதுவும் புள்ளிப்பட்டியலில் முதல் 4 இடங்களில் பஞ்சாப், RCB, Gujarat, Mumbai Indians ஆகிய அணிகள் இடம்பெற்று இருக்கிறது. இதில் முதல் 2 இடங்களை பிடித்திருக்கும் பஞ்சாப் அணியும் RCB அணியும் குவாலிஃபையர் போட்டியில் இன்று மோத இருக்கின்றன. அதே போல குஜராத் அணியும் மும்பை அணியும் எலிமினேட்டர் போட்டியில் மோத இருக்கின்றன. இதில் இன்று நடைபெறும் குவாலிஃபையர் போட்டியில் தோற்கும் அணி எலிமினேட்டர் போட்டியில் வெற்றி பெறும் அணியோடு இன்னொரு போட்டியில் மோதும். இதனால்தான் புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடங்களை பிடிக்க அனைத்து IPL அணிகளும் போராடுகிறது. அது ஏனென்றால் முதல் 2 இடங்களுக்குள் வந்துவிட்டால் PLAY-OFFுக்குள் நுழைந்து ஒரு போட்டியில் தோற்றால் கூட இன்னொரு வாய்ப்பு கிடைத்துவிடும். எனவே தற்போது அந்த வாய்ப்பு என்பது பஞ்சாப் அணிக்கும் RCB அணிக்கும் தான் கிடைத்து இருக்கிறது. மேலும் குறிப்பாக இன்றைய போட்டியில் வெற்றி பெறும் அணி என்பது நேரடியாக ஃபைனலுக்குள் நுழைந்துவிடும் என்பதால் RCB மற்றும் பஞ்சாப் அணிகள் என இரண்டு அணிகளுமே இன்றைய போட்டியில் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற முடிவுடன் களமிறங்குவதால் இன்றைய போட்டியில் இந்த இரு அணிகளில் எந்த அணி வெற்றி பெறப்போகிறது என்று ரசிகர்களிடையே ஆர்வம் அதிகரித்து இருக்கிறது. இந்த நிலையில் மிகவும் முக்கியமான இன்றைய போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும் என்று தற்போது ஜோதிட கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. அதன்படி போட்டி நடைபெறும் வியாழக்கிழமை என்பது RCB captain Rajat படிதாருக்கு மிக மிக அதிர்ஷ்டமான கிழமையாகும். ஆனால் பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயருக்கு வியாழக்கிழமை என்பது துர அதிர்ஷ்டமான கிழமையாகும். அதே போல போட்டி நடைபெறும் 29ஆம் தேதி என்பது பஞ்சாப் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயருக்கு அதிர்ஷ்டமான எண்ணும் கிடையாது, அதிர்ஷ்டம் இல்லாத எண்ணும் கிடையாது. ஆனால் 29 என்பது RCB captain Rajat படிதாருக்கு அதிர்ஷ்டமான எண்ணாகும். எனவே ஜோதிட சாஸ்திர கணிப்புகளின்படி அதிர்ஷ்டமான எண் மற்றும் அதிர்ஷ்டமான கிழமை ஆகியவற்றின்படி RCB அணிதான் வெற்றி பெற்று ஃபைனலுக்கு முன்னேற அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது என்று பிரபல ஜோதிடர் அடித்து கூறி இருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜோதிட கணிப்புகளை தாண்டி திறமைகளின் அடிப்படையில் இன்று நடைபெறும் குவாலிஃபையர் மேட்சில் RCB மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் இந்த இரு அணிகளில் எந்த அணி வெற்றி பெற்று ஃபைனலுக்குள் நுழையப் போகிறது என்ற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.